என் கையில் அப்படியே ஹீட் பண்ணுறேன். நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க?
ஏன் சார் கை சுடுது சார்?
உங்கள் கை சுடுதா?
சார்
ஆக்சுவலாக எனக்கு தாங்க சுடணும். நான் இங்கே ஹீட் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இங்கே பாருங்க.
ரொம்ப சுடுது, பேர்ன் ஆகுது எனக்கு. இங்க பேர்னிங் சென்சேஷன் இருக்கு.
இல்லை, இதை நான் எடுத்துட்டு நான் தேய்ச்சிட்றேன். இங்கே பாருங்க, நான் ரெடி 1 2 3 கோ அப்படின்னா போதும், அப்படியே உள்ள போயிடுச்சு. இதை வேணா ஓப்பன் பண்ணி பாருங்க. இல்லை, இதை பிடிச்சி ஓப்பன் நல்லா பாருங்க. ஓப்பன்
அதே மாதிரி இப்ப கூட நீங்க பாருங்க, உங்க வந்து ஃபுல் ஸ்லீவ் போடல, எதுவுமே போடல. பட் ஸ்டில் ஒரு டைம்ல எல்லாம் அந்த ஃபுல் ஸ்லீவ் தான் போட்டிருப்பாங்க, கோட் போடுவாங்க.
கண்டிப்பாங்க
அந்த கோட்குள்ளதான் எல்லா magic ட்ரிக்கும் இருக்கும்ன்றது இல்ல. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிவீல் ஆகிறதுக்கு அப்புறம் எல்லாருமே அந்த ஸ்லீவ்ஸ் ஏத்தி விடுறாங்க, நோ It's different அப்படிங்கிறத காட்ட ஆரம்பிச்சாங்க.
ஏற்றி விடுறாங்க. கரெக்ட்.
ஸோ இந்த ஸ்டேஜ் வரப்போ நீங்க என்ன மாதிரியான ட்ரிக்ஸ் தான் பண்ண ஆரம்பிச்சீங்க? உங்க ஸ்லீவ்ஸ் எல்லாம் இல்லாம ஒரு ட்ரிக் பண்றோம் அப்படின்னா?
ஆமாம், எல்லாமே நீங்கள் சொல்கிறதான் நாங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதான் சொல்லிடுறீங்களே, வாய்ப்பே இல்லை சொல்கிறேன்.
இல்ல அந்த டைம் கூட நிறைய இந்த சாண்ட் ட்ரிக் எல்லாம் இருக்கு. கையில இருந்து சாண்ட் எடுக்கிறாங்க, மில்க் இருக்கு, வாட்டர் ஊத்துறாங்க.
ஆமாம்,
இந்த ட்ரிக்ஸுக்கு எல்லாத்துக்குமே எங்க இருந்துமே வந்து ஒரு பைப் லைன் இல்ல, ஒண்ணுமே இல்ல. ஆனா எங்க இருந்து ஒரு விஷயம் வருது இல்ல.
இருக்காது. அந்த விஷயம்தான் நாங்கள் சொல்லி கொடுக்குறோம் மற்றவங்களுக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை வந்து மெஜிஷியன் வரும்போது சீக்ரெட்டாக சொல்லி கொடுத்துடுவோம், அவ்வளோதாங்க. அதே மாதிரி புதுசாக வராங்க அப்படின்னா அதுக்குன்னு இந்த மாதிரி பெரிய பெரிய எஃபெக்ட் எல்லாம் சொல்லி தர மாட்டோம். அவங்களுக்கு என்ன தேவை அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ வந்து கிட்ஸுக்கு மட்டும்தான் நான் காட்டணும் சார், அதுக்கு மட்டும் சொல்லி கொடுங்கன்னா அதை மட்டும் சொல்லி தருவோம். இல்லை சார் நான் ஸ்டேஜில் பண்ணணும், உங்களை பார்த்து நான் வந்திருக்கேன், உங்களை மாதிரியே நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நான் என்னென்ன செய்கிறேனோ அதெல்லாம் காட்டி இது பிடிச்சிருக்கா, இது இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேவா அப்படின்னா கொடுத்துடுவோம், அவ்வளோ.
The most easiest trick, even யாருனாலும் அதை வந்து டக்குன்னு கத்துக்கலாம் அப்படிங்கிற ட்ரிக் என்ன சார்?
நிறையா இருக்குங்க, நிறைய இருக்குது.
நிறைய
அதே மாதிரி குழந்தைங்களுக்கு தான் அந்த மாதிரி நிறையா இருக்குது. பெரியவங்களுக்கு வந்து நிறைய அந்த ஸ்பாஞ்சு பால் ரொட்டீன், அப்புறம் மல்டிப்ளைன் பால், இதெல்லாம் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். நானே இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பார்த்து.
நீங்க நிறைய இடத்துல பிளாக் magic வந்து ரிவீல் பண்ணியிருந்தீங்க, இது எப்படி ஒர்க் ஆகுது, இதுல என்ன இருக்குங்கிறது. அந்த மாதிரி ஒரு 2-3 பிளாக் magic பண்ணலாமா?
பண்ணலாங்க. அதுக்கு முன்னாடி பிளாக் மேஜிக்குங்கிறது வந்து இந்த மாந்திரிகம், அந்த பில்லி சூன்யம், இதெல்லாம் வந்து ஒரு தொழில், அது அவ்வளோதாங்க. மற்றபடி அதை வந்து எதுவும் நம்பிடாதீங்க. உண்மையிலுமே அந்த மாதிரியெல்லாம் இல்லை. எல்லாமே வந்து ஒரு டெக்னிக்கல் யூஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். எதையுமே உண்மைன்னு நம்பிட வேணாம். அதே மாதிரி நானும் செய்வேன் ஒரு சில இடங்களில் மேடையில் இப்போல்லாம் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். பிளாக் magic இந்த பெல் அடிக்கிறது இதெல்லாம் செஞ்சுட்டு பில்லி சூனியமெல்லாம் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சுட்டு முடிக்கும் போது தெளிவாக சொல்லிவிடுவேன், எதையுமே உண்மைன்னு நம்பிடாது, எல்லாம் உங்களோட மனசு தான் காரணம், வேறு எதுவுமே கிடையாது அப்படின்றாங்க. அந்த மாதிரி இப்போ நம்ம அதுக்கு போகலாம்.
ஆமா, நிஜமாலுமே நீங்க சொல்ற மாதிரி தான் மக்கள் வந்து பிளாக் magic அப்படின்னதுமே அதுல ஒரு பயமும் இருக்கு. அதை நம்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஓ இப்படி வச்சுட்டாங்களா, இப்படி பண்ணிட்டாங்களா, அப்ப யாரோ ஒருத்தவங்க சூனியம் வச்சிருக்காங்க, இல்ல ஏதோ ஒண்ணு நடக்குது அப்படிங்கிற மாதிரி. இதை வந்து ஒரு பிசினஸா வச்சுட்டு வர பீப்புளும் இருக்காங்க தான்.
கண்டிப்பாக
ஏன்னா அவங்களுமே சில ட்ரிக்ஸ் வந்து யூஸ் பண்றாங்க. அந்த மாதிரியான ட்ரிக்ஸ் நிறையவே இப்போ இருக்கு.
இருக்கு.
ஒரு சின்ன விஷயம் அதை ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர்றாங்களா என்ன, அதை பத்தி நமக்கு என்னதான் ஐடியா இல்லாட்டியுமே அவங்க நிறைய ட்ரிக்ஸ் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நீங்க ஒரு 2-3 ட்ரிக்ஸ் காட்டுங்க சார்.
நம்ம பிளாக் மேஜிக்கில் இதுவும் ஒன்று தான். இங்கே பாருங்க, என்கிட்ட வந்து ஒரு ஊடு டால் இருக்குது.
காலியா?
இந்த ஊடு டால் பார்த்துங்க.
ஓகே,
ஓகேங்களா? உங்கள் கை நீட்டுங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, உங்கள் கை இப்படியே வச்சுங்க, இப்படியே வச்சுங்க. ஓகே, இப்போ என் கையில் வைக்கிறேன் நான், நல்லா கவனிங்க. இங்கே வச்சு இங்கே நான் ஒரு இன்விசிபிளாக ஒரு லைட்டர் எடுக்கிறேன்.
இன்விசிபிள் லைட்டர்.
லைட்டர் எடுத்து என் கையில் லைட்டாக ஹீட் பண்ணுறேன். கையை ஆட்டாமல் இப்படியே வச்சுருங்க. என் கையில் அப்படியே ஹீட் பண்ணுறேன்.
எனக்கு சூடா இருக்கு
இருங்க, அப்படியே கொஞ்சம் கிட்ட கொண்டு போகிறேன்.
சார். வேணாம் வேணாம்.
அப்படியே கிட்ட கொண்டு போக போக அப்படியே என்னங்க பயங்கரமாக
பை
என் கையில் ஹீட் பண்ணிட்டு இருக்கேங்க.
சார், ஏன் சார் கை சுடுது சார்?
நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? உங்கள் கை சுடுதா?
சார்
ஆக்சுவலாக எனக்கு தாங்க சுடணும். நான் இங்கே ஹீட் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இங்கே பாருங்க, இங்கே ஹீட் பண்ணுறேன்.
சார் இங்க சுடுது, ரொம்ப சுடுது, பேர்ன் ஆகுது எனக்கு. இங்க பர்னிங் சென்சேஷன் இருக்கு.
இல்லை, இதை நான் எடுத்துட்டு நான் தேய்ச்சிட்றேன். இங்கே பாருங்க, நான் தேய்க்கிறேன், நீங்களும் தேய்ச்சி பாருங்க. நல்லா தேய்ச்சிக்குங்க.
இல்ல சார், பேர்ன் ஆச்சு, செம்மையா பேர்ன் ஆச்சு,
அப்படியா? நான் இதை எடுத்துட்டேன்னா பாருங்க, அப்படியே கம்மியாயிடும் பாருங்க. ஓகே, ரொம்ப ஃபீலிங்காக இருக்கு இல்லைங்களா? இதுதாங்க பிளாக் magic.
பயங்கர சூடு. அப்ப இப்போ நிஜமாலுமே இப்போ ஒரு பொம்மையில வந்து இப்ப சூனிய பொம்மை எல்லாம் சொல்றாங்க, அந்த பொம்மையில வந்து நம்ம ஒரு இடத்துல அடிக்கிறோம் அப்படின்னா அது அந்த பர்சனுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும்னு சொல்றாங்க. அப்ப அதுவும் உண்மையா தானே இருக்கணும்.
இப்போ உங்களுக்கு ஆயிடுச்சு இல்லையா?
ஆமா, ஃபார் ஷூர்.
இதுதாங்க, இந்த மாதிரி தான் அதுவும் பண்ணுறாங்க.
இப்ப நானாச்சும் உங்க பக்கத்துல இருந்தேன், சோ நீங்க எனக்கு காட்டுனீங்க, எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு.
ம்
ஆனா அவங்க வந்து தூரமா இருப்பாங்க, வேற ஏதோ ஒரு ஊர்ல கூட இருப்பாங்க. பட் இங்க இருக்கிறவங்களுக்கு அங்க எப்படி ஃபீல் ஆகும் சார்?
ம் அங்கே என் ஆள் ஒருத்தர் இருப்பாங்க.
ஆனா பயங்கர சூடு, ஒரு பர்னிங் சென்சேஷன் இங்க ஃபுல்லா இருக்கு.
இவ்வளோதாங்க. ஆ, அப்படிங்களா? இன்னும் இருக்கா?
லைட்டா ரெட்டிஷ் ஆயிடுச்சு சார்.
ஓ, நீங்கள் தேய்ச்சி.
ஸோ இதுலயுமே எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு சார். நீங்க இப்போ இவ்வளோ பண்ணீங்க, என் கையில வச்சு எப்படி இந்த பர்னிங் சென்சேஷன் வந்துச்சுன்னு தெரியல, பட் பயங்கர பர்னிங் சென்சேஷன் வந்துச்சு. உங்க கையில லைட்டர் கூட இத்தனைக்கும் இல்ல.
ம்
It's just like நீங்களே இமேஜின் பண்ணிக்கிட்ட விஷயம், ஒரு இன்விசிபிள் லைட்டர் இருக்குன்னு. எனக்கும் அங்க லைட்டர் எதுவுமே கண்ணுக்கு தெரியல, பட் ஸ்டில் ஒரு பர்னிங் சென்சேஷன் இருக்கு, இவ்வளோ விஷயம் இருக்கு. இதே விஷயம் நிறைய இடத்துல நடக்குது.
ம்
ஸோ இதே மாதிரி தான் இந்த ஒரு பர்சன் டு இன்னொரு பர்சன் ஒரு டிரான்ஸ்ஃபர் ஒன்று பண்ணுவாங்க தெரியுமா? நான் இங்க தொட்டேன், ஆனா அவங்களுக்கு ஃபீல் ஆகுது.
ம் எல்லாமே இதே தாங்க.
இதே சேம் ட்ரிக். அப்போ அதுவும் பிளாக் மேஜிக்ல.
ஆமாம், கண்டிப்பாங்க.
ஆனா பிளாக் magic ட்ரஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்றீங்களே, அதுவும் இருக்கு இதுவும் இருக்கு.
இதுவும் இருக்குங்க. எதுவுமே உண்மை சொல்லக்கூடாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் சீக்ரெட்டாக இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு வந்து ஒரு பவர் இருக்கும்.
ஸோ நிறைய ட்ரிக்ஸ் பார்த்தோம், மைண்ட் ரீடிங் பத்திலாம் பேசணும். ஸோ இதே மாதிரி மைண்ட் ரீடிங்ல இன்னும் இருக்கிற ட்ரிக்ஸ் எல்லாம் என்ன சார்?
நிறைய இருக்குங்க. இப்போ நம்ம தம்பி வந்து சஞ்சய் அவர் வந்து உங்ககிட்ட காட்ட போகிறாரு, நீங்கள் பார்க்க போகிறீங்க, ஆடியன்ஸும் பார்க்க போகிறாங்க.
சாரோட சிஷ்யன் ஒருத்தங்க வந்து இப்போ நமக்காக ஒரு ட்ரிக் பண்ணி காட்ட போறாங்க. நம்ம வந்து இப்போ ஒரு குட்டி மெஜிஷியன் சஞ்சய் பார்க்க போறோம். இவங்க நமக்கு கொஞ்சம் ட்ரிக்ஸ் எல்லாம் பண்ணி காட்ட போறாங்க. ஹலோ சஞ்சய், எப்படி இருக்கீங்க?
ஹலோ, நல்லா இருக்கேன். ஓகேக்கா, magic டைரெக்டாக போயிடுவோம்.
ஓகேடா.
சரிங்க, என்கிட்ட ஒரு டெக் ஆஃப் கார்டு இருக்குது இல்லைங்களா?
ஓகே.
நீங்கள் எதனா ஒரு கார்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த கார்டு வேணாலும் நான் பார்க்க மாட்டேன், வேணா திரும்பிக்கிறேன்.
ம் ஓகே.
எடுத்துக்கோங்க, எடுத்து பார்த்துக்கோங்க அது என்ன கார்டு அப்படின்ட்டு.
எடுத்துக்கிட்டேன். கேமரா காட்டலாமா?
காட்டிக்கோங்க, நான் திரும்பிக்கிறேன்.
ஓகே ஓகே.
பார்த்துட்டிங்களா?
ஏ ஓகே.
தெரியுமா உங்களுக்கு அந்த கார்டு என்ன கார்டு அப்படின்ட்டு? தெரியலைங்க. லைட்டாக பின் பண்ணி அப்படியே உள்ளே தள்ளி விட்ருங்க. சைடில் இப்போ பண்ணிங்கன்னா உள்ளே போயிடும்.
ம்
ஓகே, போதுங்க, விட்டுருங்க.
ம்
இப்போது அந்த கார்டு அப்படி எடுத்து மேலே இப்படி வைக்க முடியுமா என்னால்? இப்போ கரெக்டாக என்னால் எக்ஸாக்டாக எடுத்து வைக்க முடியுமா? முடிய வாய்ப்பு இல்லை, இல்லை இல்லைங்களா?
எக்ஸாக்டாக வாய்ப்பு இல்லை, பட் ஸ்டில்
ஆனால் ஒரு ஸ்னாப் தட்டினா போதும், அந்த கார்டு இந்த கார்டுக்கு செகண்ட் கார்டாக வருங்க.
ஒரு ஸ்னாப்லையா நீ?
பார்ப்போமா?
ஓகே, பார்க்கலாம்.
ஓகே, ஸ்னாப் தட்டிட்டா போதும், இங்கே ஒரு கார்டு வரப்போகுது. 4 ஆஃப் டைமண்ட், அதான் magic.
எப்படி இந்த கார்டு வந்து அப்படி உல்டா?
ஓகே, இதில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ் இருக்குது.
ஓகே, இது மாதிரி.
இப்போ ஆக்சுவலாக இப்போ நீ உங்கள் மைண்ட் ரீடிங் விஷயம் போய்டும் நம்ம, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது.
ஓகே
இங்கே வேறு டிஃப்ரெண்ட் கார்டு இருக்குது, இங்கே டிஃப்ரெண்ட் கார்டு இருக்குது.
ஓகே.
ஆக்சுவலாக 1லேருந்து 10க்குள்ளே எதனா ஒரு நம்பர் நீங்களே சொல்லுங்கள்.
8
8. ஓகே, நீங்கள் 8 தான் சொல்லுவீங்க, எனக்கு தெரியுமா? தெரிய வாய்ப்பே இல்லை. ஆக்சுவலாக இந்த கார்டில் நிறைய டிஃப்ரென்ஸ் கார்டு இருக்குது. இப்போது 8னா வந்து என்ன கலரில் எதிர்பார்க்குறீங்க? 8 எனக்கு ஹார்ட் வேணும், கிளவர் வேணும், ஸ்பேட் வேணும் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? இங்கே வேறு இருக்குது, இங்கே வேறு இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்டாப் சொல்கிற இடத்துல அந்த 8 வர வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை.
இல்லை. ஓகே.
ஆக்சுவலாக நீங்கள் எங்கே வேணாலும் ஸ்டாப் சொல்லுங்கள், 8 வருதா இல்லையான்னு பார்த்துருவோம்.
ம் ஓகே. ஸ்டாப்.
ஓகே, ஸ்டாப் சொல்லிட்டீங்க. இப்போ அந்த கார்டு எடுத்து பார்த்துருவோம். இங்கே இருக்க அந்த கார்டு இப்படி வச்சுருவோம். ஃப்ளவர், ஸ்பேட், கிளவர், எதனா ஒன்று சொல்லுங்கள்.
கிளவர்.
கிளவர் நீங்கள் தான் சொன்னீங்க இல்லையா?
ம் ம்
நான் சொல்லலை. நம்பரும் நீங்கள் தான் சொன்னீங்க.
ம்
இதில் வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ் கார்டு இருக்குது, நீங்கள் அதை தான் அடிப்பீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
ம்
ஆக்சுவலாக நீங்கள் இந்த டைமுக்கு வருவீங்க, இந்த கார்டு தான் அடிப்பீங்கன்னு எனக்கு ஆக்சுவலாக தெரியும். செக் பண்ணி பாருங்க.
This is what magic. This is magic.
உங்களோட ஃபோன் எடுத்துக்கோங்க, கார்டு வச்சிருவோம்.
Okay.
Calculator on பண்ணிக்கோங்க. எதனா ஒரு 3 நம்பர் நீங்களே
எதுனா ஒரு 3 நம்பரா?
வேறு வேறு நம்பர் எதனா ஒரு போட்டுக்கோங்க. நான் பார்க்கக்கூடாது, ஓகேவா?
ம் கேமரா காட்டவா?
மைனஸ் பண்ணி அதையும் போட்டாச்சா?
கேமரா காட்டவா?
காட்டுங்க அந்த 3 நம்பர்.
ஓகே
ஓகேக்கா, அந்த மைனஸ் பண்ணிவிட்டு அந்த நம்பரை ரிவர்ஸில் போடுங்க.
ஓகே.
போட்டாச்சுங்களா? இப்போ டோட்டல் எனக்கு தெரிய வாய்ப்பு இருக்கா?
இல்லை.
இல்லை இல்லைங்களா? ஆக்சுவலாக ஃபஸ்ட் லெட்டர் என்னன்ட்டு ரிவீல் பண்ணிவிடுங்க.
ஓகே, நான் உங்க கேமரா கிட்ட ஒரு வாட்டி காட்டவா?
கேமரா காட்டிட்டு சொல்லுங்கள், நான் திரும்பிக்கிறேன்.
ஓகே.
ஓகே, ஃபர்ஸ்ட் லெட்டர் சொல்லுங்க.
First number 7.
7 first number கரெக்டுங்களா? 7 அப்படின்னா இப்போ அந்த நம்பர் உங்களுக்கு தெரியும், அதாவது மீதி இருக்க பேலன்ஸ் 2 நம்பர்ஸ் உங்களுக்கு தெரியும், கரெக்டுங்களா?
ம்.
தெரிய வாய்ப்பு உங்களுக்கு தெரியும் ஆக்சுவலாக.
எனக்கு தெரியும்.
ஓகே, இப்போ ஃபுல்லாக எக்ஸைட் பண்ணிடுறேன். ஓகே, உங்கள் மைண்ட்குள்ளே அந்த நம்பரை மட்டும் ரீட் பண்ணிகிட்டே இருங்க. டோட்டல் நம்பர் 7ஐ விட்டுட்டு அந்த மீதி இருக்க பேலன்ஸ் 2 நம்பர் ரீட் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா சத்தமாக மைண்டுக்குள்ளே மட்டும் ரீட் பண்ணிகிட்டே இருங்க. ஓகேக்கா, thank you. நீங்கள் பார்த்தது வந்து என்ன நம்பர், அதாவது போட்டது நம்பர் என்ன நம்பர்னா
எக்ஸாக்ட்.
792 இதாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த நம்ம மின்னல் magic ஷாப்பில் 50 ரூபாயிலிருந்து 5000 ரூபா 10,000 ரூபாய் வரைக்கும் பொருள் இருக்குது. இப்போ நம்ம வந்து குறிப்பிட்ட ஒரு சிம்பிளாக கற்றுக்கணுன்னா ஒரு 1000 ரூபாய் இருந்தால் போதும். இல்லை ஒரு அளவுக்கு நல்லா பண்ணோன்னா ஒரு 5000 ரூபாய் இருந்தால் போதும். இல்லை அதுக்கு மேலே பண்ணோம்னா லட்சக்கணக்கில் இருந்தாலும் போதும். பெரிய அளவு இல்யூஷன் magic எல்லாம் வந்து இங்கே இருக்குது. கத்தி மேலே படுக்கிறதுலேருந்து டிஃப்ரெண்ட் டைப்பில் இங்கே இருக்குது. நாங்கள் எல்லாமே சொல்லி கொடுப்போம். எது வேணாலும் நீங்கள் நேராக வந்து கற்றுக்கலாம். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நல்லா பண்ணுங்கள். இங்கே குழந்தைங்கள முதற்கொண்டு அதாவது 5 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால் கவலையே படாதீங்க, நேராக வாங்க, நான் கேரண்டி உங்களுக்கு சொல்லி கொடுக்குறதுக்கு.
சார், நீங்க இப்போ சொல்றப்போ இல்யூஷன் பத்தி பேசுனீங்க.
யா.
நான் இந்த இல்யூஷன் பத்தியே பேசவே மறந்துட்டேன்.
ஓ,
ஸோ நிறைய இல்யூஷன்ஸ் இருக்கு, காட்டுறாங்க, சயின்ஸ் இருக்கு, ட்ரிக்ஸ் இருக்கு, என்னென்னமோ இருக்கு. ஸோ நீங்க இந்த இல்யூஷன் ட்ரிக்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒருத்தங்களோட மைண்டை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி நம்ம அதை பார்க்க வைக்கிறோம்ல, இதுதான் இல்யூஷனா இல்ல வந்து இது எப்படி இது ஒர்க் அவுட் ஆகுது?
அதாவது இல்யூஷன் மேஜிக்குங்கிறது வந்துங்க எல்லாம் பெருசு. இப்போ ஒரு பாக்ஸுக்குள்ளே போட்டு உடம்பை கட் பண்ணுறது, இல்லை நான் சொன்னேன் இல்லையா அந்த கத்தி மேலே படுக்க வைக்கிறது, இல்லை எதுவுமே இல்லாமல் வெறும் படுக்க வச்சு ஒரு போர்வை எடுத்து மூடிடுவோம், அதுலேருந்து அப்படியே மேலே பறப்பாங்க. அந்த மாதிரி இதுதான் இல்யூஷன் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்குங்க. எல்லாமே சொல்லி கொடுக்குறோம், இங்கே
இப்போ ஒரு பர்சனை கண்ணுக்கு முன்னாடி நம்ம கண்ணுக்கு தெரியாது, இப்போ பேசி நம்ம அவங்க கிட்ட ஏதோ ஒரு மைண்ட் லெவல்ல வந்து அவங்கள வந்து ஒரு மாதிரி சேஞ்ச் பண்ணி அவங்க கிட்ட பேசி பேசி இமேஜின் பண்ண வச்சு அவங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நம்ம நிறுத்துறோம் தெரியுமா?
கொண்டு வருவோம்.
அது வந்து
அதுவும் ஒரு இல்யூஷன் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே சார்.
மெஸ்மரிசம், ஹிப்னாடிசம், அந்த மாதிரி ஹிப்னாடிசம் கற்றுக்கணுன்னா கூட இங்கே வந்தால் சொல்லி கொடுத்துடுவோம்.
ஹிப்னாட்டிசம் வந்து லைக் ஓகே,
அதே மாதிரி ஹிப்னாடிசம்ங்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம பண்ண முடியாது. குறிப்பிட்ட ஒரு சில பேர்
நம்ம ஏழாம் அறிவுல பார்த்ததுதான் ஹிப்னாட்டிசம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹிப்னாட்டிசமே நம்ம அங்கதான் ஸ்டார்ட் பண்ண மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு.
ஃபீல் இருக்குது அந்த மாதிரி.
ஆமா,
ஏன்னா படத்தை பார்த்து தானே நம்ம கற்றுக்கிறோம், இப்படி தான் வந்திருப்பாங்க அப்படின்னு. கட்டபொம்மனை யாருமே நேரில் பார்க்க முடியாது. நம்ம சிவாஜி சார் நடிச்சு காட்டினாரு, அந்த மாதிரி நிறைய இருக்குது.
ஓகே. நம்ம படத்துல பாக்குறோம்ல, இந்த இப்போ வந்து ஒரு டாங்லி கேரக்டர் ஒரு ஹிப்னாட்டிசம் பண்றாங்க, அதுக்கும் மேஜிக்ல இருக்கிற ஒரு ஹிப்னாட்டிசம்க்கும் வித்தியாசம் இருக்கும்ல.
கண்டிப்பாங்க. அது வந்து சும்மா கிராபிக்ஸில் உருவாக்குறது, இப்படி சுற்றுனா அதெல்லாம் வர்றது அப்படின்னு நிஜத்துக்கு அதெல்லாம் செட் ஆகாது இல்லைங்களா? அதனால்
பட் ஆனா ஒரு பர்சனை பார்த்து அவங்க கண்ணை பார்த்தே அவங்கள வந்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஆக்ஷன்ஸை மாத்த வைக்கிறது, இது வந்து ஹிப்னாட்டிசம்ல பாசிபிளா?
ஆமாம், கண்டிப்பாக பாசிபிள். இப்போ வந்து நாங்கள் ஹிப்னாடிசம் சொல்லி கொடுத்துட்டா சில பேர் இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், போய் 2வது மாடியிலேருந்து குதினா குதிச்சிடுவாங்க.
அது வந்து அந்த மாதிரி தவறான இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. நல்ல இதுக்கு மட்டும் நம்ம இந்த எதுக்காக சில பேர் கற்றுக்குறாங்க அப்படின்னா, உடம்புல இருக்கிற நோய்களை குணப்படுத்தலாம். அந்த மனசளவில் இருக்கிற அந்த இதை வந்து குணப்படுத்துறதுக்காக நாங்கள் கற்றுக்கிட்டு அதை சொல்லி கொடுத்து.
ஸோ வந்து ஒரு magic வந்து ரெண்டு விதத்துலயுமே வரும்.
கண்டிப்பாக
ஒரு குட் விஷயத்துலயும் வரும். நீங்க இப்ப சொன்ன மாதிரி ஹிப்னாட்டிசம் வந்து ஒருத்தங்களை வந்து போய் ஒரு மாடியில இருந்து குதிக்க சொன்னா கூட குதிக்கிற அளவுக்கு இருக்கு.
இருக்கு.
இப்ப நீங்க கத்து கொடுக்குறவங்க நிறைய பேருக்கு கத்து கொடுக்குறவங்க, அதுல வந்து அந்த எத்திக்ஸ்னு ஒண்ணு இருக்கும்ல, நம்ம ப்ரொஃபஷனலா ஒரு எத்திக்ஸ்னு இருக்கும்.
ம்.
அதை ஃபாலோ பண்றவங்களுக்கு தான் நம்ம கத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம கத்து கொடுத்துட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் அவங்க அதை அப்படியே வந்து அவங்களோட பிசினஸ் ட்ரிக்ஸுக்காக என்ன வேணா யூஸ் பண்ற மாதிரி வருவாங்களே.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணலாம். நம்ம கையில் எதுவுமே இல்லைங்க. கற்றுட்டு போகிறவங்க கற்றுட்டு போய் என்னமோ பண்ணுறாங்க. இங்கே இருக்கிற வரைக்கும் நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க அப்படின்றோம். அவ்வளோதாங்க.
Okay sir. So வந்து இவ்வளோ நேரம் நிறைய magic ட்ரிக்ஸ்லாம் காட்டி, ஸோ இவ்வளோ என்டர்டைன்டாக வச்சுக்கிட்டதுக்கும், இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கும் ரொம்ப thank you sir. Nice meeting.
நன்றி. Thank you, thank you.
Thank you.